குடிமங்கலம் நண்பர், நீண்டகால நண்பர், 30 ஆண்டுகளாக ஜெயக்குமாரும் இன்று சோலையாறு அணையில் நிற்க அந்த அணையினுடைய முழு தோற்றம் அங்கே தெரிவதுதான் அணையினுடைய கதவு. இந்த இடத்திலிருந்தே இது வால்பாறையிலிருந்து 22 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்றது. வால்பாறை வரை நிறைய வண்டிகள் வந்தன. அதற்கு பிறகு இங்கு வண்டிகள் இல்லை, ஆள் நடமாட்டம் இல்லை. இந்த அணையை காமராஜர் காலத்தில் கட்டியிருக்கிறார்கள். எப்படி என்று அந்த அணை கட்டப்பட்ட வரலாறை நண்பர் ஜெயக்குமார் இப்பொழுது சொல்லுவார், கொஞ்சம் கேளுங்க. எப்படி எல்லாம் கட்டினாங்க?
காமராஜர் ஆட்சியில் கட்டினதுங்க இது. விவசாயிகள் வந்து கொங்கு மண்டலத்தில் இருக்கிற விவசாயிகள் வந்து பூஜை அறையில் வந்து சாமி படத்தை வைக்கிறோமோ இல்லையோ, காமராஜரோட படத்தை வச்சு சாமி கும்பிடணுங்கிறது என்னோட கருத்து.
சரி, இது அணையை கட்டினது எப்படியா சொல்லுங்க.
அணையை கட்டினது
வரும்போது சொன்னது சொல்லுங்க.
அணையை கட்டினது வந்து இங்கிருந்து சோலையாறு டேமில் இருந்து திருமூர்த்திமலை வரைக்கும் இந்த தண்ணியை கொண்டு வந்து சேர்த்திக்கிறாங்க. ஆழியாறு திருமூர்த்திமலை அணைக்கு நீர் ஆதாரமே சோலையாறு அணை தான். இங்கிருந்து 63 கிலோமீட்டர் மலைகளை குடைந்து கிடைமட்ட வாய்க்கால் மூலியமாக கொண்டு வந்து சேர்த்திக்கிறாங்க. இங்கே தண்ணியை திருமூர்த்தி மலைக்கு வந்து சேர்ந்து அங்கிருந்து 4 லட்சம் ஏக்கர் பாசனம் பெற்றிருக்கிறது. திருமூர்த்தி அணையிலிருந்து மட்டும் பாசனம் இருந்தங்காட்டி தான் அங்கே வந்து இன்னைக்கு பசுமை விவசாயமாக மாறி இருக்கு. தென்னை மரங்கள் இத்தனைக்கு வந்ததுக்கு காரணமும் இந்த நீர், சோலையாறும் திருமூர்த்தி மலையும் ஆழியாறு பாசனங்கள் மட்டுமே என்பதை உங்களிடம் இதை பகிர்ந்து கொள்கிறேன்.
ஆனால் நீங்கள் இதுவரை இந்த இடத்திற்கு வந்ததில்லை.
இதுதான் முதல் முறை.
50 வயதுல முதல் முறையா வந்திருக்கேன். அது நான் கூப்பிட்டதுனால.
அருணகிரியின் மூலமாக 50 ஆண்டுகள் கழித்து முதன் முதலாக
நம்ம நண்பர் ஆனந்த் இவர் தான் இன்னைக்கு பூரா கார் ஓட்டிட்டு வந்தார். இவங்க ரெண்டு பேரும் என்னுடைய அழைப்பை ஏற்று டெல்லிக்கு பறந்து வந்தார்கள். துபாயும் போய் துபாய் எக்ஸ்போவும் போய் பார்த்துட்டு வந்தாங்க. இப்போ நம்ம சோலையாறு அணை வரலாறை கேட்டோம்.